18ஆம் படி கருப்பசாமியையும் மன வருத்தத்தையும் போக்கும் விதமாகத்தான் இந்த கருப்பசாமி உன்னை தேடி வந்திருக்கேன். நீ என்னவெல்லாம் நினச்சிக்கிட்டு என்னை தொட்டியோ அது எல்லாமே இப்போ உனக்கு நிறைவேற போகுது. உனக்காகவே இத்தனை நாட்கள் நல்லது செய்ய காத்திருந்த நான் இப்போது உன் தேவைகளையெல்லாம் நிறைவேற்றி பண கஷ்டத்தை எல்லாம் போக்கி உன்னுடைய பணப்பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரப்போறேன். இன்னும் சரியா 48 நாட்கள் ஒரு மண்டலத்துக்குள்ளாகவே உன்னை சுத்தி இருக்கிற எல்லா கஷ்டமும் பிரச்சனையும் தலைவலியும் துன்பமும் துயரமும் எல்லாமே உன்னை விட்டு நீங்க போகுது. இனிமே உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் உண்மை என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு செய்ய பழகு. உண்மை என்னவென்பதை அறிந்து கொண்டும் தெரிந்து கொண்டும் தெளிவான செயல்களை நீ செய்தாலே அது உன் வாழ்க்கையை வெற்றிகரமானதாக உனக்கே புரிய வைக்கும். தேவையில்லாத எண்ணங்களுக்கு நீ கொஞ்சம் கூட இடம் கொடுக்காதே. உன் மூச்சு காற்றாகவே இருந்தாலும் அது சுத்தமான காற்றாக இருக்குதான் பரிசோதித்து உள்ளே அனுப்பக்கூடிய வகையில் நீ உன்னுடைய செயல்களை வச்சுக்கிட்டினா, அதாவது உன்னை சுத்தி இருக்கிற மனிதர்கள் நல்லவர்களா, அவர்களுடைய செயல்கள் எப்படிப்பட்டதா இருக்கு அப்படின்றத யோசிச்சு நீ செய்யும் போது எதுவுமே தவறாக உன் வாழ்வில் நடக்காது என் தங்கமே. இறுதி வரைக்கும் நான் முயற்சி செஞ்சேன், எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டேன், எவ்வளவோ முயற்சி செஞ்சேன், இருந்தாலும் நான் தோத்து போயிட்டேன்னு நினைச்சு நீ கலங்க வேண்டாம். அப்படி நீ முயற்சி செய்தும் தோத்து போயிருந்தனா அது உனக்காக நான் கொடுத்த பயிற்சி. இந்த பயிற்சி இதோடு உன் வாழ்க்கையில முடிஞ்சிடாது. இந்த பயிற்சி இதை விட மிக பெரிய வெற்றியை உனக்கு தரும் என்பதை உணர்ந்து கொள் என் தங்கமே. உன்னை நீயே உன் மனசுக்குள்ள கண்டுபிடிக்கணும். நீ உன்னை பத்தி உனக்கே தெரியாட்டி அடுத்தவங்க உன்னை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அவங்க தேவைக்கு உன்னை ஆட்டி வைக்கக்கூடிய ஆளாக இருந்துடுவாங்க. எப்போதும் உன்னுடைய தகுதி என்ன, திறமை என்ன, உன்னுடைய பலம் என்ன, பலவீனம் என்னங்கிறத நீயே தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலமாக உன்னுடைய செயல்களை சிறப்பாக செய்து உன் வாழ்க்கையை அழகாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஆளாக இருந்துவிடு என் தங்கமே. தடைகளும் சோர்வுகளும் சோம்பேறித்தனமும் உடல் ஆரோக்கிய குறைபாடும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் எல்லாமே உன் வாழ்க்கை பாதையில வரக்கூடிய யதார்த்தமான விஷயங்கள் தான். அதையெல்லாம் பார்த்து தயங்கி நிற்காம தடுக்கி விழுகாம என்ன நடந்தாலும் தாண்டி போய் நான் என் வேலையை செய்வேன், என் வாழ்க்கையில வெற்றி பெறுவேன் என உறுதியான ஆளாக நீரு. எதிரின்னு இங்க யாருமே கிடையாது. நீ போற பாதையில பல பேர் உனக்கு எதிராக சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக எதையாவது செஞ்சுக்கிட்டு உன்னை அழிக்க நினைப்பார்கள். ஆனா அதையெல்லாம் கண்டு போகாமல் கடந்து போகக்கூடிய ஆளாக நீ இரு. நீ செய்கிற ஒவ்வொரு செயலின் மூலமாகவும் நீ யாருங்கிறதை இந்த உலகத்துக்கு காமிச்சுக்கிட்டே இரு. நிச்சயமா உன்னுடைய வெற்றியை பார்த்து உன் எதிரியே ஒரு நாள் நிலைகுலைந்து போயிடுவான். உனக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லா சூழ்நிலைகளையும் சரி செய்து உனக்கான நல்லதை இந்த கருப்பசாமி நான் நடத்துறேன். உன் எண்ணத்தில் நீ என்ன யோசிக்கிறியோ அதுதான் உன் வாழ்க்கையில நடக்கும். எப்போதும் நல்லதையே நின, மறந்தும் கூட அடுத்தவனுக்கு கெடுதல் செய்ய நினைக்காத. நீ அடுத்தவனுக்கு கெடுதல் செய்ய நினைச்சினா அது உன் வாழ்க்கையிலேயே கெட்டதாக நடந்துவிடும். எப்போதும் அடுத்தவனுக்கு நல்லது செய்ய முடியாட்டியும் பரவாயில்ல, கெடுதல் செய்யாதே என் தங்கமே.
ஐயோ நம்ம தோத்து போயிடுவோமா நினைச்சு பயந்து பயந்து வாழ்க்கையில நீ எதை செஞ்சாலும் சாதிக்க முடியாது. அதனால எதை கண்டும் பயப்படாமல் கடினமாக உழைக்கக்கூடிய வீரனாக நீ இருந்தினா உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஜெயிப்பாய். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் எதை கண்டும் அஞ்சாதே, யாருக்காகவும் காத்திருக்காதே. என்ன செய்தாலும் நிதானமாக செயல்படும் சந்தர்ப்பவாதிகள் இங்கு நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் ரொம்ப பொறுமையா தவறான விஷயங்களை சரியா யோசிச்சு உன்னை அழிக்கணும்னு சூழ்ச்சி செய்யும் போது நீ அதுக்குள்ள சிக்கிடாம கவனமா அவங்க பார்வையிலிருந்து விலகி போயிடு. ஏன்னா நீ எப்ப கீழே விழுகுவ, உன்னை தாண்டி போய் எப்ப அவங்க ஜெயிக்கலான்னு நிறைய பேர் இங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. சுற்றி இருக்கும் சில மனிதர்களின் எதிர்பார்ப்புகள் இதுவாக இருக்கும் இந்த சமயத்தில் நீதான் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் என் தங்கமே. வாழ்க்கையில ஆயிரம் துன்பங்கள் வந்தாலும் சின்ன சின்ன இன்பங்களையும் ரசிக்க தெரிந்த ஆளாக நீ இருந்தினா வாழ்க்கை உனக்கு சந்தோஷமா இருக்கும். ஏன்னா எல்லார் வாழ்க்கையிலையும் நான் துன்பத்தையே தொடர்கதையாக கொடுக்க மாட்டேன். துன்பத்தையும் தாண்டி எல்லாருக்கும் சில இன்பங்களையும் கொடுப்பேன். இன்பமயமாய் வாழ்க்கை வாழ்பவர்களுக்கும் சில துன்பங்களும் வரும். எது பெருசா இருக்கோ அதையும் நினைக்க வேணாம், எது கொஞ்சமா இருக்கோ அதையும் நினைக்க வேணாம். எதுவா இருந்தாலும் என்ன நடந்தாலும் என் வாழ்க்கையை நான் ரசிச்சு வாழ்வேன், சந்தோஷமாக வாழ்வேன் என்ற எண்ணம் மட்டும் உனக்குள்ள இருக்கட்டும். உன்னை பத்தி யார் என்ன நினைச்சாலும் அதை பத்தி நீ ஏன் கவலைப்படுற? உன்னை பத்தி உனக்கு தெரியாததையே அவர்கள் தெரிந்து வைத்திருக்க போகிறார்கள். யார் என்ன வேணாலும் நினைச்சுக்கட்டும். அவங்க பார்வைக்கு நான் நல்லவனா இருந்தா நல்லவனா இருக்கிறேன், கெட்டவனா இருந்தாலும் பரவாயில்லன்னு எதை பற்றியும் கவலைப்படாமல் அவர்களை அப்படியே விட்டு விட்டு நீ செய்ய வேண்டிய விஷயங்களை மட்டும் செஞ்சுட்டு போய்கிட்டே இரு. உன்னை நல்லவன்னு நீ அடுத்தவரிடம் நிரூபிக்க அவசியமில்லை. ஏன்னா நீ உன் வாழ்க்கையில ஜெயிச்ச பிறகு அவங்களே உன்னை தேடி வந்து உன் புகழ் பாடி நீ நல்லவன் என்ன சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. கூடிய சீக்கிரம் அது நிச்சயம் நடக்கும்.